ஜென் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் இயக்குனர் அரவிந்த் ஸ்ரீனிவாசன் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் தருணம். இந்த படத்துல கிஷன் தாஸ், ஸ்மிருதி வெங்கட், ராஜ் ஐயப்பன், பாலசரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. தருணம் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
தருணம் படம் வந்துட்டு என் வாழ்க்கையில் ஒரு ரொம்ப லோ பாயிண்ட்ல தான் எனக்கு கிடச்சிது. பட் I think அதுக்கப்புறம் ஒர்க் வைஸ் ஒரு லோ பாயிண்ட்ல இருந்தப்போ தான் எனக்கு கிடச்சிது. ஆனால் அதுக்கப்புறம் நான் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். அண்ட் பேட்சுக்கே டேட்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் இந்த படமாக இந்த படத்தை வந்துட்டு ஒரு எனக்கு ஒரு லக்கி சாமாக தான் நான் இந்த படத்தை பார்க்குறேன். அண்ட் இன்னைக்கு இந்த படத்தோட ட்ரெய்லர், சாங்ஸ் உங்க எல்லாரு கூடயும் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆஹ் இந்த படத்தில் நான் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணுறேன். இந்த ஆஹ் எங்க மூணு பேர், அதாவது கிஷன், ஸ்மிருதி அண்ட் என்னோட கேரக்டர் ஒரு முக்கியமான தருணத்தில் சந்திப்போம். அதில் நடக்கிற சம்பவம் அதுதான் இந்த கதை. ஸோ இவ்வளோ முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்த Aravind sir and his direction டீமுக்கு என்னோட நன்றிகள். And producer Pugazh sir and Eden ma'am, thank you for the opportunity. இன்னும் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு, பட் ப்ராபப்ளி சக்ஸஸ் மீட்டில் சொல்லுவேன். Yeah, and press and media, எங்களோட படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks. ஏன்னா எனக்கு தெரியும் இப்போ உங்களுக்கு நிறைய ரிலீசஸ், உங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்கும். அதை தாண்டி நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கீங்க. ஸோ பெரிய பெரிய நன்றிகள். எனக்கு என்றைக்குமே ஒரு ஒரு ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்களில் ஒருத்தராக தான் எனக்கு தோணிருக்கு. ஏன்னா நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் சுரேஷ் சந்திரா சாரோட இன்டர்னாக ஒர்க் பண்ணியிருக்கேன், அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய ப்ரெஸ் மீட்ஸ் இதே இடத்துல இங்கே தான் நின்றுட்டுருப்பேன். ஸோ என்றைக்குமே எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் நான் ப்ரெஸ் அண்ட் மீடியாவை பார்த்துருக்கேன். அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் எனக்கு என்றைக்குமே கிடச்சிருக்கு. அது நம்ம படத்துக்கும் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ ஃபோர்டீன்த் ஜான் ஃபோர்டீன்த் எங்களோட படத்தை பாருங்கள் அண்ட் உங்களோட ஆனஸ்ட் ஒப்பீனியன்ஸ் கொடுங்க. And thank you, thank you all so much.
ஆ, வணக்கம். நான் யூஸ்வலாக பண்ணுற அம்மா ரோல்லேருந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தேஜாவு பார்த்தபொழுது எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஒரு த்ரில்லர் ஜானரில் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ இந்த வாய்ப்பு வரும்னு அப்போ நான் எதிர்பார்க்கல. So I was very happy for this opportunity. So it was wonderful working with Smriti, Raj Ayyappa and Kishan, and of course thanks to the producers. Sorry, உங்கள் பேரை மறந்துட்டேன், முதலே கேட்டேன்.
Uh, no, the who, uh, Vimal, Vimal, sorry Vimal. Uh, so sorry again. <laughs> So um, it was, uh, uh, இது வந்து um, uh, என்ன சொல்கிறது, எனக்கு நடிக்கும்பொழுதே தோணுச்சு இது வந்து ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு அப்படின்றது எனக்கு தெரிஞ்சது. Because நான் நடித்த சீக்வன்சஸ் அதெல்லாம் வச்சு நான் ஒரு கணக்கு போட்டு சொல்கிறேன். இப்போ ட்ரெய்லர் பார்த்த பொழுது, அஃப்கோர்ஸ் ட்ரெய்லர் நேற்றுக்கே பார்த்தேன். ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்ப ரொம்ப கூட்டி ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு நிறைய நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ்லாம் கிடச்சிது. So so welcome to all the press here and thanks everybody and best wishes to Aravind. And அடுத்த படத்தில் Aravind, I definitely want to do a bigger role. So அதுக்கு இப்போ நான் மனு போட்டுறேன். And thank you so much to everybody. Yeah.
Uh, uh, I would like to start by thanking everyone. Thank you, Pugazh sir, for giving me this opportunity. And உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தேஜாவுல நான் அரவிந்த் சாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போவே அரவிந்த் சார் சொன்னார், because அந்த ஸ்கிரிப்டில் என்னோட ஸ்கோப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ நான் அப்போவே கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்தேன். But he convinced me to do the film. And அப்போ படம் பண்ணிட்டு இருக்கும்போது he told, டெஃபினட்டாக நம்ம நெக்ஸ்ட் மூவியில் ஒர்க் பண்ணுவோம், நீங்கள் தான் எங்கள் பட என் படத்தோட ஹீரோயின். அண்ட் அப்போ நான் அது பெருசாக நம்பல, because எல்லாரும் அப்படி சொல்லுவாங்க and it it never happens இல்லையா? அண்ட் எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு அரவிந்த் சார் வந்து கால் பண்ணி நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே. And then we met and we had a lot of discussion and I really love the script. So thank you so much, Aravind sir, for giving me this opportunity. And Tharunam is very very close to my heart because ஒவ்வொரு படத்துலையும் நம்ம ஒவ்வொன்றும் எக்ஸ்பெக்ட் பண்ணி பண்ணுவோம். அண்ட் தருணம்ல வந்து I really wanted to break all the character. நான் இது வரைக்கும் பண்ண ஒரு கேரக்டர் இப்போது அதை பிரேக் பண்ணணும்னு நான் வெயிட் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி இது. நீங்கள் பார்த்து என்னோட படம் பார்த்தது எல்லாத்தையும் விட இந்த கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப மாடர்னாக இருக்கும் அண்ட் போல்டான கேரக்டர், கொஞ்சம் மெச்சோர்டான கேரக்டர். ஸோ எனக்கு கரெக்டாக நான் ஒரு பிரேக் வேணும், என்னோட நான் பண்ணுற கேரக்டர்ஸ்லேருந்து ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் வேணும்னு நான் நினைக்கும் போது எனக்கு கிடைச்ச opportunity. So I'm very very grateful. Thank you so much, Aravind sir, for this. And Raja sir, cinematographer Raja sir, and my entire team, editor sir, music director sir and எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Um, எங்களோட ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டிருக்கோம் and I think it's come out very well. நீங்கள் எல்லாம் டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணணும். And I would also love to thank all my cast and crew cast. Thank you Kishan, Raj, Vimal, everyone. Geetha ma'am, I'm a very big fan of your work and I'm very happy உங்களோட ஒர்க் பண்ணது. And thank you Dhananjayan sir for coming here today. So எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக எங்கள் படத்தை வந்து ஜனவரி ஃபோர்டீன் தியேட்டரில் பார்த்துட்டு எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
தயாரிப்பாளர்கள் புகழ், நீடன், அவங்களுக்கு நன்றி, இது மாதிரி ஒரு அழகான ஒரு ப்ராஜெக்ட் வந்து செட் பண்ணதுக்கு.
அரவிந்த் வந்து எனக்கு கதை வந்து சொன்னார். ரொம்ப ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு அந்த லவ் ஸ்டோரிக்குள்ளே ஒரு த்ரில்லரை வந்து அழகாக பேக் பண்ணியிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அந்த பேக்கேஜிங். நான் தனஞ்சயன் சார் கூட அடிக்கடி பேசிகிட்டு இருப்போம், எப்படி பேக்கேஜ் பண்ணணும், டிஃப்ரெண்ட்டான ஜானரை வேறு ஜானர் மாதிரி பேக்கேஜ் பண்ணுறதை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய டிஸ்கஷன்ஸ் நாங்கள் வச்சுருப்போம். இது அது மாதிரியான ஒரு ரொம்ப அழகான ஒரு படமாக ஒன்று வந்திருக்கு. தர்புகா சிவா கூட நிறையா ப்ராஜெக்ட்ஸ் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மியூசிக் கம்போசர், ஒரு யூனிக்கான ஒரு கம்போசர். ஒரு ஏன் யூனிக்னு சொல்கிறேன்னா, அந்த வே அவர் ஒரு டியூனை கன்சீவ் பண்ணுற அந்த ப்ராசஸ் ரொம்ப யூனிக்காக இருக்கும் எனக்கு அந்த ப்ராசஸ்லாம். ஸோ அது மாதிரி அந்த ஒரு ஒரு ஆர்கானிக் நேச்சர் பார்ப்பேன் அந்த பாட்டு ஒரு எண்டு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு பாட்டில். இதில் ஒரு ரெண்டு பாடல்கள் வந்து ரொம்ப ஒரு கவித்துவமான பாடல்கள் எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அது முதல் பாட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து ஒரு ரெண்டு வேலை இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இதழ்களுக்கு ரெண்டு வேலை என்ன? ஒன்று வந்து சத்தம் கூட்டல், இன்னொன்று ஒரு போதையூட்டும் முத்தம் தீட்டல் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு இதயத்தோட வேலை வந்து ரெண்டு அப்படின்னு தான் இந்த பாட்டு ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு வேலை என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரைப் பண்ணிட்டு போகும். ஆனால் இதெல்லாம் சொல்லிட்டு வந்து, ஆனால் இனிமேல் என்னோட விழிக்கு ஒரே ஒரு வேலை தான் இருக்குது, அந்த வேலை வந்து உன்னை பார்க்கறது தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரியான அந்த ஒரு பாட்டு. இது மாதிரியான சாங்ஸ்க்கான ஸ்கோப்ஸ் ரொம்ப வந்து கம்மியாயிட்டு இருக்கு நான் நான் வர வர. ஆனால் எப்பப்போ வாய்ப்பு கிடைக்கும் போது நிறைய பேர் அது மாதிரி எழுதிட்டு இருக்காங்க, எழுதிட்டு இருக்கோம் எழுதிட்டு இருக்காங்க நிறைய பேர். இந்த மாதிரியான பாடல்கள் வந்து நிறைய வரணும். ஏன்னா இந்த மாதிரியான பாடல்கள் வந்து ஒரு ஒரு படத்தோட கதை அப்படின்றத ஒன்று தாங்கிட்டு போகிறது இல்லாமல் இந்த படத்தை வந்து நீண்ட காலம் நினைவூட்டுற ஒரு ஒரு பணி வந்து இந்த பாடல்களுக்கு இருக்கு. ஸோ பாடல்களோட பணி அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டு, ஒன்று நெஞ்சை ஈர்த்தலும், இன்னொன்று திரையரங்கு கூட்டம் கூட்டலும். இந்த ப இந்த படத்துல இருக்கிற பாடல்கள் வந்து ஏதாவது ஒரு வேலையை செஞ்சாலே நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். கிஷன் எனக்கு யங் ஜென்ரேஷன் ஆக்டர்ஸில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர். அவர் ரொம்ப ஸ்மார்ட் அண்ட் ரொம்ப சென்சிபிளான ஒரு ஆக்டர். முதல் நீ முடிவும் நீ படத்தில் அவரோட பர்ஃபார்மன்ஸ், அவர் கூட நடித்த எல்லாரோட பர்ஃபார்மன்ஸ், அவரோட பர்ஃபார்மன்ஸ் சொல்லியிருக்கேன், நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், எவ்வளோ கண்ட்ரோல்டாக எவ்வளோ நேச்சுரலாக அந்த ஒரு ஸ்கூல் ஏஜையும் அந்த ஸ்கூல் முடித்த அந்த திங்கையும் ரொம்ப அழகாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்திருந்தாருன்ட்டு. அவருக்கு தொடர்ந்து நிறைய வெற்றிகள் அமையறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருக்கு மட்டுமில்லை, இந்த படத்தை ரொம்ப ட்ரெய்லர் ரொம்ப அழகாக எடிட் பண்ணியிருந்தாங்க. ட்ரெய்லரோட மியூசிக் ஸ்கோர் அஸ்வின் பண்ணியிருந்ததும், அதே மாதிரி இந்த எடிட் பண்ணியிருந்ததும், ஏன்னா ரொம்ப கதையை முழுசாக ரிவீலும் பண்ணாமல் அதே சமயத்தில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கேப்சர் பண்ணுற மாதிரி ட்ரெய்லர் எடிட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஒட்டுமொத்த டீமுக்கு, எல்லா காஸ்ட் அண்ட் க்ரூவுக்கு, அந்த என்டையர் டெக்னிக்கல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து வெற்றி அடையிறதுக்காக நன்றி, வணக்கம்.